நன்மைகளின் நாயகனாம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ரெண்டு சாமுவேல் பதினாறு பனிரெண்டு. நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும், நிந்தனைக்கு பதிலாக நன்மையும் கொடுப்பவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர பண்ணுகிறவர். மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறவர். தேவஜனமே, மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாதே, மனுஷர்களின் தூஷணங்களால் கலங்காதே. கர்த்தர் நம் பட்சத்தில் உண்டு. அவர் நம்மோடு இருக்கும்போது நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? தாவீது சொல்கிறார், என் நிந்தனைக்கு பதிலாக கர்த்தர் எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று. ஆம், இக்காலை வேளையிலே சில மனிதர்களின் நிந்தனையினால் நிறைந்து உங்கள் உள்ளம் உடைந்து கலங்கியிருக்கிறாயோ, தூஷணங்களால் உள்ளம் நொறுங்கி செய்வதறியாமல் திகைத்து போயிருக்கிறாயோ, தீமைகளை நன்மையாக மாற்றும் தெய்வம் நம்மோடு உண்டு. எந்த இடத்தில் உன்னை நிந்தித்தார்களோ அதே இடத்தில் உனக்கான மேன்மை நன்மைகள் உண்டு. எந்த நபர் உன்னை தூஷித்தார்களோ அதே நபர் கண்கள் முன்னே உன்னை உயர்த்துவார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சமே, இரட்டிப்பான நன்மையினால் உன்னை நிரப்புவார். கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். உன் நிந்தனைகளுக்கு பதிலாக, வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தினால் நன்மையினால் நிரப்பி நிச்சயம் நிதமும் உன்னை வழிநடத்தி உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.